அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது தமிழ் மாசத்துடைய கடைசி நாள். ஆங்கில வருடத்துல பாக்குறப்போ பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. ஆடியில கடைசி வெள்ளி, ரொம்பவே விசேஷமான நாள் இல்லையா? சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பாளுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா? வரலட்சுமி விரதம் இருக்கு, சர்வ ஏகாதசியும் கூட. ஆன்மீகத்தை ரொம்பவே நம்பக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள்ல முடிஞ்ச அளவுக்கு பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க அந்த ஆலயத்துக்கு செல்றப்போ பூ, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஜாக்கெட் பிட்டு முடிஞ்சது அப்படின்னாக்கா நீங்க கொஞ்சம் வசதி வாய்ப்போட இருக்கீங்கனாக்கா புடவை கூட வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. எல்லாமே நல்லதுங்க. ரொம்ப அற்புதமான மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன சொல்றது, மங்களகரமான பொருட்களை எந்த அளவுக்கு நீங்க கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வீடுகள்ல மங்களம் கொளிக்குங்க, வளம் கொளிக்கும், செல்வம் சேரும். அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது எந்நேரமும் உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். முக்கியமா செல்வாக்கு உயரும். ஓகேங்களா? செல்வ வளம் அதிகமாகும். இந்த நாளுடைய சிறப்பை நம்ம சொல்லணும்னாக்கா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல நம்ம எப்பவுமே நம்ம வீடியோ பதிவுல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை சொல்லுவோம், தெய்வத்துடைய நாமத்தை சொல்லுவோம். அவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்க ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. சிம்ம ராசிக்கு எப்பவுமே சமயத்துல உதவுறவங்க அவங்களாதான் இருப்பாங்க. சோ அந்த அம்மனுடைய வழிபாட்டை தொடங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பவுமே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கஷ்டமோ நஷ்டமோ யாரு மேலேயும் குத்தமோ குறையோ சொல்ல மாட்டீங்க. காரணம் என்னன்னா, எனக்கு ஒரு கஷ்டமா அது நான் செஞ்ச பாவமா கூட இருக்கலாம், எனக்கு ஒரு கஷ்டமா அது என்னோட தலையெழுத்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பண விஷயத்துல ஏமாந்துருப்பாங்க, பதவி விஷயத்துல ஏமாந்துருப்பாங்க, வீட்டுல நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க, சொத்துக்களை இழந்திருப்பாங்க, வேலையை தவற விட்டுருப்பாங்க, பொருட்களை தவற விட்டுருப்பாங்க, நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டு நின்று இருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் யாரு மேலேயும் இவங்க குத்தம் குறைகள் சொல்லவே மாட்டாங்க. முக்கியமா கடவுள்கிட்ட கூட போயிட்டு இவங்களுக்கு என்ன வேணுங்கிறத வேண்ட தெரியாத ஒரு தூய்மையான மனசு கொண்ட சிம்ம ராசிக்காரங்களே. ரொம்பலாம் பேசாத பாப்பா, நீ சொல்றத கேக்குறப்போ எனக்கே அழுக வந்துரும் போலயே அப்படின்லாம் ஒரு சிலர் நினைப்பீங்க. அழுகாதீங்க, உங்களுடைய குணத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எங்க நீங்க வைப்பீங்க தெரியுமா? எனக்கு வாய்ப்பை கொடுத்தா போதும், ஏதோ நான் உழைச்சி முன்னேறிட்டு போறேன் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பீங்க. அதற்கு ஒரு நல்ல காலமா இந்த நாள் இருக்குமா? நிச்சயமா இருக்க போகுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேங்க. நீ என்ன பெருசா சொல்ற, உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எல்லாமே தெரியாதுங்க. ஏன்னா எல்லாமே தெரியணும் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன ஜாதகம், அதாவது பிறப்பு ஜாதகம் என் கையில இருந்தாக்க நான் சொல்ல முடியும். ஆனா பொது பலனா நான் சொல்ல முடியும். சிம்ம ராசியில கூடிய நட்சத்திர பலன்களை பொறுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்ல முடியும். இதுவே போதுமானது தாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? சோ அந்த வகையில சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். எவ்வளோ நாள் புலம்பிருப்பீங்க, நானும் பாக்குறேன், உழைச்சிக்கிட்டே இருக்கேன், அந்த உழைப்புக்கு எவனோ பேர் வச்சுக்கிட்டு போறான், நானும் உழைக்கிறேன், எவனோ அதுக்கான பலனை அனுபவிக்கிறான். நான் ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சா எனக்கு ஒரு ரூபாவும், என்னோட உழைப்புக்கு ஏத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய மத்தவனும் எடுத்துட்டு போறான். அப்படியே முட்டி மோதி அந்த உழைப்புக்கான ஊதியம் என் கைக்கு வந்தாலும் அது வீண் விரயமா போகுது. அன்புக்கு கட்டுப்பட்டு மத்தவங்களுக்கு நான் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே, குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு ஏதோ போகுது, அது போனா போயிட்டு போதேன். ஒரு நாளாவது இந்த கடவுளுக்கு மனசாட்சி இல்லாம எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கலாம் இல்ல? நிம்மதியா நான் தூங்கி, எப்ப தூங்குனேன்னு எனக்கே தெரியல, தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குது, இப்படி எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த ஆடி மாத்திரை இறுதி நாள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கொடுத்துட்டு போகும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவுல இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கலாம். மனசுக்கு பிடிச்ச பொருட்களை எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க. சிறுதூர பயணங்களின் மூலம் உங்க மனசுல மாற்றம் தரக்கூடிய தருணங்கள் அமைய போகுது. நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் வந்து ஒரு போட்டி பந்தயத்துல இருக்காங்க அப்படின்னாலையும் அந்த இறுதி நாள் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஆடி மாத்திரை இறுதி நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இருக்க போகுது. தைரியமா சில முடிவுகள் எல்லாம் எடுக்க போறீங்க. அதாவது முக்கியமான முடிவுகளை எடுக்க போறீங்க. தயங்கிக்கிட்டே இருந்தீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த முடிவை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா, இல்ல தள்ளி போடலாமா, இப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? அது எல்லாருக்கும் நான் பொருந்துங்க, நான் குறிப்பிட்டு பேசுறது இல்ல. அந்த முடிவு வந்து உங்களுக்காவே இருக்கும். உங்களுக்குள்ளே நீங்க நினைச்சுப்பீங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்ல உங்க பர்சனல் விஷயமா இருக்கலாம், கணவன் மனைவி கூடிய ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் பொருந்துங்க. முக்கியமா சேமிப்பை மேம்படுத்துவீங்க. குறிப்பா இந்த நாள்ல நீங்க யாரு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு போட்டி நிறைந்த நாளா இருக்க போகுது. ஆனா உங்க கூட போட்டி போடுறவங்க எல்லாருமே காணாம போக போறாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தேவையான பணம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்க போகுது. இழுபறியா இருந்துச்சு இல்லையா பண வரவு அப்படிங்கிறது, அந்த நிலை மாறப்போகுது. எடுத்த காரியத்தை சரியான நேரத்துக்கு முடிக்க முடியலையே, தாமதமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது தாமதம் ஆனாலும் செய்து முடிச்சிருவீங்க.
குறிப்பா உடன் பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்ற போறீங்க. அதுக்கான வாய்ப்பை கடவுள் இன்னைக்கு கொடுக்க போறாங்க. உறவுக்காரர்கள் மூலம் உங்களுக்கு தகவல்கள் வரும். அந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்திலையும் சரி விற்பனையும் சரி நீங்க எதிர்பார்த்த லாபம் அதிகமாவே கிடைக்க போகுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சமயபுரத்து மாரியம்மனை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுடன் சேர்த்து துர்க்கமுடைய வழிபாடு பல காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும். புரியுதுங்களா? மேலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து வந்த சிக்கல்களை எல்லாமே சரி செய்ய போறீங்க. பிள்ளைங்களுடைய படிப்புல அக்கறை காட்ட போறீங்க. பிறருடைய தனிப்பட்ட விஷயங்களை மட்டும் மூக்க நுழைக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. மேடம் எனக்கு என்ன மேடம் தலையெழுத்து, நான் எதுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனை போய் தலையிட போறேன், அவங்க தான் வந்துட்டு எனக்கு ஒரு வழியை சொல்லு, எனக்கு ஒரு உதவி செய்யன்னு வந்து நிக்கிறாங்கன்னு என்ன மேடம் பண்ணட்டும்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்றேன், ஃபர்ஸ்ட் உங்க தட்டுல சாப்பாடு இருக்கான்னு பாருங்க. அடுத்து அடுத்தவங்களுடைய தட்டுக்கு சாப்பாடு போடுறதும் சாம்பார் ஊத்துறதும் பார்க்கலாம். தப்பா நினைக்காதீங்க, நான் சொல்றது வந்து உண்மை. எவ்வளோ நாள் தான் மத்தவங்களுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்க போறீங்க, கொஞ்சமாவது உங்களுக்காக ஓடி பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு உயரத்துக்கு போகுவீங்கிறத நீங்க உணர முடியும். உங்களுடைய விஷயத்திலயும் மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நான் பல நேரங்கள்ல பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். சரி, சரியில்லை, ஆமா, இல்ல, அந்த எஸ் ஆர் நோ விஷயத்த வந்துட்டு கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே நீங்க வெற்றியாளரா திகழ முடியும். அடுத்த ஆன்லைன் வர்த்தகத்துல அளவோடு ஈடுபடுங்க. அளவுக்கு அதிகமா முதலீடு பண்றேன், புதுசா வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஒரு அந்த ஆன்லைன்ல வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணா அதுல வந்துட்டு நல்லா சக்சஸ் பண்ணிருக்கான், நான் பண்றேன், இப்படி எந்த ஒரு அலசி ஆராயாம முதலீடு பண்ணாதீங்க. ஐடி ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எச்சரிக்கையுடன் பணியாற்றுவது சிறப்பு. முக்கியமா உங்களோட வேலையை பிறரை நம்பி ஒப்படைக்காதீங்க. அந்த அவங்க செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும் உங்களுக்கு? நீங்க கஷ்டப்பட்டு பேரும் புகழும் வாங்கி வச்சிருப்பீங்கல்ல உங்களுடைய உழைப்புல, அது எல்லாத்தையும் காலி பண்ற மாதிரி இருக்கும். அந்த சமயத்துல இல்ல நான் இதை பண்ணலன்னு நீங்க சொல்றது கூட அங்க வாய்ப்பு நிக்காது. சோ இதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, அந்த வேலையை நீங்க மட்டும்தான் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணும் கருத்துமா இருந்து இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அட நமக்கு தான் பணம் வருதே, அட நமக்கு தான் தொழில் இப்ப நல்லா போகுதே, நல்ல லாபம் வருதே அப்படின்னு அந்த நல்ல விஷயம் நடக்கிறப்போதான் நம்மளுடைய கவனக்குறைவால நிறைய விஷயங்களை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ கவனமா இருங்க. நல்ல நேரத்துல தான் இன்னும் கவனமா இருக்கணுங்க. சரிங்களா? சோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்துடைய இறுதி நாள் மங்களகரமான அந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. முக்கியமா பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாதகமான பலன்கள் நிறைய நடக்க போகுதுங்க. நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்க நகை நட்டு வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் இருக்குங்க. உங்களுடைய கையிருப்புல கூடிய அந்த சிறு சேமிப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு உங்களுக்காக பயன்படுத்திக்க போறீங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களை இன்னைக்கு உணர போறீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமா நிக்க போறாங்க.
உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்த மனக்கசப்புகள் நீங்க போகுது. மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர போகுது. முக்கியமா உங்களுடைய செயல்பாடுகளை அவங்க மதிக்க போறாங்க. எல்லா விதங்களையும் நல்லதுதாங்க நடக்க போகுது. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னாக்கா தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூன்று பேரும் சேர்ந்தது தானே நம்முடைய சிம்ம ராசி. அந்த வகையில மகம் நட்சத்திரக்காரங்களே, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அதிகரிக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வேலை பழுவால நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்ட வேலைகளை கொஞ்சம் வந்து மாத்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையும் வருங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாய் வழி உறவுக்காரங்களால வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்ட கவனமா இருங்க. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுதுங்க. முக்கியமா சொல்லணும்னாக்கா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளா இருக்க போகுது. தடைப்பட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக போகுது. அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய நல்ல நாளா இந்த நாள் அமையுங்க. சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை எல்லாமே இன்னைக்கு பேசி தீர்க்க போறீங்க. மேலும் பேசணும்னாக்க சில வகைகள்ல, அதாவது நண்பர்களால ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உத்திரம் நட்சத்திரத்திற்கு சேமிப்புகள் மேம்படக்கூடிய நாளா இருக்க போகுது. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு போட்டிகள் நிறைந்த நாளா இருக்க போகுது. அந்த போட்டிகளை சாமர்த்தியமா சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல நீங்க சமயபுரத்துல வீற்றக்கூடிய மாரியம்மனையும் துர்க்கம்மனையும் வழிபாடு செய்ய, முக்கியமா உங்க வீட்டு பூஜை அறையில நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி தீப ஒளியில இந்த இரண்டு தெய்வங்களும் குடியிருக்காங்கன்னு மனசார நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல்களையும் நினைச்சுக்கிட்டு அவங்கள வணங்கி அடுத்ததா வேலையை பாருங்க. எல்லா வேலையும் நீங்க நினைச்ச மாதிரியே ஈடேறி வரும். அவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நம்ம வீடியோ பதிவுல முன்னாடி சொன்ன மாதிரி தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை பதிவிடுங்க. அதை பதிவிடக்கூடிய தருணத்துல உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு பதிவிடுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். வாழ்க வளமோடு.